Welcome to R3 LIFESTYLE. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான விளாக் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் எங்களோட நேட்டிவ் பிளேஸ் ராம்நாட். அந்த ராம்நாட்லேயே ஃபேமஸான ஒரு கடை, அதாவது நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுனாவோ ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு கடை தான் ஆனந்தம் சில்க்ஸ். அந்த ஆனந்தம் சில்க்ஸுக்கு நான் போய் இன்றைக்கி விளாக் எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். இதுதான் அந்த ஆனந்தம் சில்க்ஸ். இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தம் சில்க்ஸ் இன்னொன்று இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆடவர் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பாய்ஸ்க்கு எல்லாமே கலெக்ஷன்ஸ், அப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவுமே இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான செக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போனோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயும் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சு வரவேற்றாங்க நம்மளை. அப்புறம் உள்ளே கொஞ்சம் பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலை தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சேல் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. நமக்கு வந்து இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லிஃப்ட்டில் போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் தேர்ட் ஃப்ளோர் போனோம். செகண்ட் ஃப்ளோர் வந்து பட்டு புடவை எல்லாம் இருக்கக்கூடிய ஃப்ளோர். தேர்ட் ஃப்ளோர் வந்து நம்ம சுடிதார், அப்புறம் வந்து டாப்ஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியது. ஸோ நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. பிள்ளைங்களுமே பார்த்து அந்த லைட் எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு டாப் அப்புறம் குர்த்தி எல்லாத்தையும் பார்க்கும்போது நல்ல ப்ரைஸ் ஓகே, இந்த ப்ரைஸ் ஓகே தான் நம்மளுக்கு அப்படின்னு தோன்ற அளவுக்கு நல்லா இருந்துச்சு எல்லாமே. நான் ஒவ்வொன்றா செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் எந்த மாதிரி இருக்குது ப்ரைஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவையான எல்லா டாப்ஸுமே எல்லா டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸுமே இங்கே இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கேன் உங்களுக்கே. எஸ் சைஸ்லேருந்து XXL, 3XL வரை இங்கே இருக்குது. இங்கேயே நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சுடிதார் நம்ம எடுக்கிறோம், ஸ்டிச்சிங் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா அங்கேயே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரலாம். ஸோ நாங்கள் புது கலெக்ஷன் ஏதாவது காமிங்கன்னு சொல்லியிருந்தோம். இவங்க எடுத்து போட்ட செக்ஷன் தான் இந்த பக்கம். கேட்டிங்கன்னா இந்த அண்ணன் வந்ததுலேருந்தே முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க, யானே தெரியல. ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட சொல்லியிருந்தோம். இந்த ட்ரெஸ் வந்து புது மாடலாம், அதாவது ஆலியா கட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ தான் ஆலியா பட் கேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இவங்களுமே ட்ரெஸ்ஸில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க போல். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று காட்டன் மாதிரி, அப்புறம் வந்து சிந்தட்டிக் வைஸ் தான் இந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கீங்க எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு. இதோட ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா 1000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 600லேருந்துமே ஸ்டார்ட் ஆகுது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்குது இங்கே. மாடல்ஸுமே ஒன்று ஒன்று பார்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இந்த பிளாக் கலருமே பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப கிராண்டாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு மாதிரி கலெக்ஷன் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கேன் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆனந்தம் சில்க்ஸ் ஏற்கனவே போயிருக்கீங்களா? நீங்கள் இந்த இடத்துல வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுனா உங்களுக்கு வந்து பிடிக்குமா, அஃபோர்டபுளான ப்ரைஸா அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரெட் கலர் டாப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்கையில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ்லேயுமே சரி நல்லா இருந்தது. சரி உள்ளே போய் இன்னும் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த சைடு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டாப்பை சூஸ் பண்ணிவிட்டு உள்ள கலெக்ஷன்ஸ் போயிட்டோம் பார்க்குறதுக்கு. டாய்ஸில் உள்ள எல்லா குர்த்திஸுமே செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த குர்த்திஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டோன்ஸ் வச்சு அப்புறம் வந்து நெட்டு வச்சுருந்துச்சு. அதோட ரேட்ஸுமே கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது உள்ளேயே அது ஸ்லீவ்லெஸ், அது உள்ளேயே அதோட கையெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கு. அதை நம்ம எடுத்து இங்கேயே கூட நம்ம தச்சு வாங்கிட்டு போயிடலாம், ஃப்ரீ தான் இங்கே தைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் சரி நம்ம இங்கேயே நம்ம ஃப்ரீயாக தைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் நிறைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விலாக் எடுக்கிறதுக்காக போயிட்டேன். அங்கே போய் பார்த்தோம்னா ஸ்கர்ட் எல்லாமே சூப்பர் சூப்பராக போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு மாடல்ஸ்லையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவான மாடல்ஸில் புதுசாக நிறைய வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சிஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கேன், லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸ்லேருந்து குர்த்திஸ்லேருந்து பலசோ பிளான்ட், அப்புறம் லெக்கின்ஸ், அப்புறம் கலர் வைஸாக ப்ரைஸ் வைஸாக எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸில் வந்து நிறைய இருந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து உள்ள ஒரு கம்பார்ட்மெண்ட் இருந்துச்சு, அங்கே போயிட்டோம். அங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுடிதார்லேயே இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப வந்து கிராண்டாக இருக்கிற மாடல்ஸு, அப்புறம் வந்து பலசோ பேண்ட் இந்த மாதிரி செக்ஷன்ஸு, அப்புறம் ஷால்ஸ் இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. இந்த ரெட் கலர் பேசிக்காக பார்க்கையில அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே கண்ணை பறிச்சிச்சு. பட் இது ஒரு புது மாடல் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கண்ணாடியே தெரியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை சூஸ் பண்ணலை. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கீங்க பாருங்கள், இந்த மாடல் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மலாய் ட்ரெஸ் மாதிரி மாடலில் இருந்துச்சு. இதுக்கு பலசோ பேண்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த டாப் இருக்கு இல்லையா, அது வந்து கண்ணாடியாக தெரியுது நல்லா. ஸோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. சுடிதார் அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக கொண்டு வர்றாங்க, நல்ல மாடலில் இறக்குறாங்க. ஆனால் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி உள்ள உள்ளது வெளியே தெரிகிற மாதிரி, அப்புறம் இந்த மாதிரியான மெட்டீரியல்லாம் போடுறதுனால அந்த ட்ரெஸ்ஸை நம்ம வந்து எடுக்க முடியாமல் போகுது. இதுலேயும் சூப்பர் சூப்பர் கலர் வச்சுருந்தாங்க. பேசிக்காக இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி க்ரீன் மாதிரி இருக்குல்ல, இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து வாங்க முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு. இதோட ஃபிட்டிங் வந்து எனக்கு பிடிக்கல. நீங்கள் இந்த வீடியோவை கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கீங்க இதை நம்மளால் போட முடியுமா முடியாதா அப்படிங்கிறது.
இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நம்ம வாங்கிக்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா துணி போட்டு அதை ஆட் பண்ணி வாங்கலான்னு நம்ம யோசித்தாலுமே கொஞ்சம் வேலை அதிகம் நம்மளுக்கு. அப்புறம் வந்து நமக்கு தான் தேவையில்லாத வேலை. ஒரு வேளை துணி போட்டு வந்து அதோட ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி போயிடுச்சுன்னா அது அசிங்கமாக இருக்கு நம்மளுக்கு அந்த ட்ரெஸ் போடும்போதே. அதனால நாங்கள் வந்து வேணான்னு சொல்லிட்டோம் அந்த மாடல். ஸோ வேறு ஏதாவது நல்ல மாடல் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு பட்டு துணி மாதிரி காட்டனில் வந்து எடுத்து காமிச்சாங்க. அதுவுமே நல்லா தான் இருந்தது. ஆனால் எங்களுக்கு பிடிக்கல, ஏனோ தெரியலை. ஸோ வேறு கலெக்ஷன்ஸ் ஏதாவது காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த செக்ஷனில் தான் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பியூர் காட்டன், அப்புறம் வந்து பூனம் சாரீ, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டிலேயும் இருந்துச்சு, நல்ல ஒரு கலர்ஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. என்னோடய பசங்களுக்கு வந்து அங்கே வெளியில் நாங்கள் போகவுமே அவங்க வந்து ஒரு டாய்ஸ் வாங்கி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டாய்ஸ் வாங்கி கொடுத்தேன். அந்த டாய்ஸை பார்த்துட்டு அந்த ஷாப்பில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இது என்ன, இது இப்படி இருக்குது, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க கூடயே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வேலை பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. இவன்ட்ட தான் ஒருத்தவங்க வாங்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொரு பையன் அவன்கிட்டே இன்னொருத்தவங்க வாங்கி விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாய் நேம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க பார்க்கலாம். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். இந்த டாய் உங்களுக்கு பேசிக்காக பிடிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் இருக்கு இல்லையா, இந்த ஹேங்கரில் வந்து நல்ல நல்ல கலர்ஸில் வந்து காட்டன் மெட்டீரியல் எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் பலாசோ பேண்ட் கலெக்ஷன் பக்கம் வந்தேன். அதுவுமே நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு சைஸ் வைஸாக எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுருந்தாங்க. கலர் வந்து ரேண்டமாக இல்லாமல் நல்லா எல்லாமே மிங்கிள் ஆகிற அளவுக்கு கலர் இருந்துச்சு. பார்க்கல ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. பெனியன் கிளாத், அப்புறம் காட்டன் கிளாத், சிந்தட்டிக், அப்புறம் வந்து இன்னும் எனக்கு தெரியலை அந்த மாதிரி கிளாத்லாம் அவங்க வந்து பலாசோ பேண்ட் வச்சுருந்தாங்க. நீங்கள் பலாசோ பேண்ட் மாடல் தேடுறீங்களா? உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு காட்டன் துணி இல்லைன்னா வேறு கிளாத் ஏதாவது உங்களுக்கு வேணுமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஆனந்தம் சில்க்ஸில் வந்து பார்க்கலாம். நான் வீடியோ எல்லாத்தையுமே நல்லா கிளியராக தான் எடுத்திருக்கேன் ஒவ்வொரு செக்ஷன்லையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரம்ஜான் வரப்போகுது, அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ இறக்கியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து போய் நல்ல கலெக்ஷன்ஸை பார்த்து எடுத்துக்கிட்டால் நல்லா நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரம்ஜானுக்கு வந்து புதுசாக நிறைய மாடல்ஸ் வந்து இறக்குவாங்க. நம்ம இப்போவே நமக்கு தேவையானது பிடிச்சது எது அப்படிங்கிறது பார்த்து எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறீங்க. எத்தனை பேர் இன்னும் ரம்ஜானுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணலை, இனிமே தான் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்க அப்படிங்கிறவங்க வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நாங்கள் ஃபைனலாக வந்து வேறு மாதிரி கலெக்ஷன் ஏதாவது இருக்கா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு பட்டு சாரீ மாதிரி ஒரு மாடலில் ஒரு லாங் குர்த்தியாக உள்ள ஒரு ட்ரெஸ் காமிச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கிராண்டாக பார்க்கும்போதே பள பளன்னு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு கலர்ஸுமே.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இதுலேயே வந்து 2 மாடல் 3 மாடல் வச்சுருந்தாங்க. ஒன்று பட்டு மெட்டீரியல் இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பூ போட்டிருக்கு பாருங்கள், அந்த மாதிரியான மெட்டீரியல். அந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ தாராளமாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன், அப்புறம் வந்து ஏதாவது மேரேஜ், அப்புறம் வந்து ஏதோ வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம எடுத்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. ஸோ நான் எனக்கு என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த vlogல வந்து ஃபுல் குர்த்தி கலெக்ஷன் எல்லாத்தையுமே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன். ஸோ நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. குர்த்திஸ் எல்லாத்தையுமே ப்ரைஸ் வைஸ் அப்புறம் வந்து கிளாத் வைஸ் வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. ஃபார்மல் குர்த்திஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த சைடு எல்லாமே. இதெல்லாம் என்ன ஃபார்மல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த ஆஃபீஸ் போகிறவங்க, வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் லைக் பண்ணுவாங்க. அதனால வந்து இது ஒரு செக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்த்து செக் பண்ணிவிட்டு வேறு மாதிரி இடம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பசங்க ஒரே விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தாங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து. ஸோ இந்த ஸ்ப்ரிங் ரோல் யாருக்கெல்லாம் பிடிக்கும், இந்த ஸ்ப்ரிங் டாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் டைப் உள்ள இந்த டாய் வந்து ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு டாய் தான் இது. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த டாய். அவங்க கூட அப்படியே விளையாண்டுக்கிட்டே நம்மளும் ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்து விலாகை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நான் விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே காமிச்ச விஷயந்தான் இதெல்லாம். உள்ளன்னு பிரித்து பிரித்து அவங்க காமிப்பாங்க. அதை நம்ம பார்த்து வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம். அந்த பெல்ட்டு மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ட்ரெஸ் கூடவே வரும். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம அந்த பெல்ட்டை வந்து இடுப்பில் கட்டிக்கிறேன்னு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த பட்டு வந்து ரொம்ப சொர சொரப்பாகவும் ரொம்ப ரஃப்பாகவும் இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான் இருந்துச்சு அந்த பட்டை தொட்டு பார்க்கும்போது. இது நல்ல ஒர்த்தா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நம்ம வந்து தப்புனோம்னா அது போயிருமா அந்த பளபளப்பு, இல்லை இது வேஸ்ட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் பார்ப்போம், யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு மாடலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ கலெக்ஷன் பார்த்ததுல வந்து கொஞ்சம் ஏதோ மனசு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஆனால் இந்த ஒரு கலெக்ஷன் பார்க்கையில ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. இந்த கலர்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இந்த மாடல்ஸுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு ட்ரெஸ் நம்ம எடுத்து பர்ச்சேஸ் பண்ணும்போது காட்டன் ட்ரெஸ் விரும்புகிறவங்க வந்து இந்த ட்ரெஸ் விரும்ப மாட்டாங்க. இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு லுக்காக இருந்துச்சு. நல்லா நல்லா கிராண்டாக ஒரு நல்ல லுக் கொடுத்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலர்ஸ், இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த மாதிரி எனக்கு காட்டன் தான் பிடிக்கும், நான் காட்டன் மட்டும் தான் போடுவேன், காட்டன் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி கிராண்டாக தான் பிடிக்கும், இந்த மாதிரி ஒர்க் வச்ச சுடி தான் நான் போடுவேன், அதுதான் எனக்கு விருப்பமாக இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சுடி போட பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு இந்த மாடலில் எவ்வளோ கலர்னு பாருங்கள். இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரேர் கலர். இந்த சில்வர் கலர், அந்த ஆரஞ்சு கலர்லேயே பீச் கலர் மாதிரி உள்ள ஆரஞ்சு கலர், அப்புறம் வந்து ஆனியன் பிங்க், அப்புறம் இந்த கோல்டு கலர், இது எல்லாமே வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான். இதோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 2500 நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் விட லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அதில் இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிரண்டுருவீங்க. அதில் ஆக்சுவலாக ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதோட ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்களே வந்து ரொம்ப மிரண்டுருவீங்க. நான் லாஸ்ட்டாக அந்த வீடியோவை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ நாங்கள் ஃபைனலாக எடுத்த ட்ரெஸ் எல்லாமே பில் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடியாக நிற்கிறோம். அப்போ தான் வந்து ஒருத்தவங்க வந்து மேரேஜ்க்கு ஒரு ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு அதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். அந்த ரேட்டை கேட்டுட்டு எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு. அந்த ட்ரெஸ் இதுதான் பாருங்கள். ஃபுல் ஒர்க், கையில இருந்து எல்லாமே ஃபுல் ஒர்க் இந்த ட்ரெஸ்ஸுக்கு. இதோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா 23,000 ரூபாய்ன்னு சொன்னாங்க. அதாவது 23,000 ருபீஸ் இந்த ட்ரெஸ் வந்து. இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான். எல்லாமே இதில் ஸ்டோன் ஒர்க் தான் வச்சுருக்காங்க. இது இந்த ட்ரெஸ்ஸே வந்து 5 கிலோ இருக்கும் போல். அவ்வளோ ஒரு வெயிட்டான ட்ரெஸ். இது எதுக்கு போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்த ப்ரைடல் இருக்கு இல்லையா, இப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னா அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அவங்க போடுவாங்க. அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் வந்து ஒர்த்து தான் போடுறதுக்கு. மற்றபடி நம்ம ஃபங்க்ஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போடுறது இது ரொம்ப கிராண்டு தான். ஆனால் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு 2 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 தடவை தான் போட முடியும். அவ்வளோ வெயிட்டாக இருக்குல்ல, அதனால. ஸோ கொஞ்ச நாள்ல இது எல்லாமே கருத்து போயிரு. ஸோ இவ்வளோ காசுக்கு இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுல வந்து அர்த்தமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ஸோ இதோட இந்த vlog-ஐ வந்து நான் முடிச்சுக்கிறேன். நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஃப்ரீயாக ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஷாப்புக்கு போய் கை எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் அந்த ஆப்போசிட்டில் உள்ள ஷாப். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன், ரொம்ப நம்புகிறேன். இது நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த vlog இது. ஸோ மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கிறங்க.
இப்போ இந்த ஆப்போசிட்டில் உள்ள ஆனந்தம் சில்க்ஸ் ஆடவர் பிரிவு, அதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். அதை கொஞ்சம் நான் மேலோட்டமாக உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இது உள்ள என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா, சட்டை தப்பம் இல்லையா சாரிக்கு அந்த துணி இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் பாய்ஸ்க்கான செக்ஷன், அப்புறம் வந்து ஆரி ஒர்க்ஸில் உள்ள ப்ளவுசஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸில் உள்ள ப்ளவுசஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்காக தான் போகிறோம். கை ஸ்டிச் பண்ணணும்ல, அதுக்காக நம்ம வந்து இப்போ மேலே போக போகிறோம். மேலே போய் நம்ம ஃப்ரீயாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த துணி இருக்குல்ல, இதை நான் கண்டிப்பாக காமிக்கணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நெட் டிசைனில் உள்ளது தான், அந்த வலை டிசைனில் உள்ள துணி தான். இதுக்குள்ளே நம்ம உள் துணி போட்டு இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பாவாடையோ இல்லை பேண்ட்டோ போட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டப்படி இதை எப்படி வேணாலும் நம்ம மாற்றி தச்சுக்கிறலாம். ரொம்ப ஒரு நல்ல லுக் கொடுக்கும் இந்த மாதிரி துணி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உள்ளே நம்ம உள் துணி போட்டு இதை போடும்போது நல்ல ஒரு கிராண்டான லுக் கொடுக்கும். இது ரொம்ப வந்து சாஃப்டாக தான் இருக்கு, நம்மளுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ தாராளமாக இந்த துணியை நம்ம வாங்கி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸில் வந்து நம்ம போட்டுக்கிடலாம். நம்ம vlog பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் எந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் விரும்புவீங்க, நீங்கள் எந்த மாதிரியான காட்டன்ஸ் இல்லைன்னா வந்து ரொம்ப சாஃப்டான துணி இந்த மாதிரி விரும்புவீங்களா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போட்டு விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல vlogல உங்களை நான் கண்டிப்பாக பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க.